அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாள். குல்லும் மன் அலைஹா ஃபான் வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம் ஃபபியய்யி ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். இந்த பூமியில் உள்ளவை அனைத்தும் அழியக்கூடியவையே. கண்ணியமும் மதிப்பும் மிக்க படைத்தாள்பவனின் முகம் மட்டுமே எஞ்சி நிற்கும். உங்களை படைத்தாள்பவனின் உபகாரங்கள் எவற்றை நீங்கள் இல்லை என்று மறுக்கிறீர்கள்? மறுமை நாள், அந்த நாளை தீர்ப்பு வழங்கும் நாள், கூலி வழங்கும் நாள், உயிர்ப்பிக்கப்படும் நாள், இறைவன் முன்னிலையில் நிறுத்தப்படக்கூடிய நாள் என்று அதற்கு பல பெயர்கள் உண்டு. சூர் ஊத சூர் ஊதி முழு உலகம் அழிந்த பின் நாற்பது ஆண்டுகள் அமைதியாகவே இருக்கும். அதன் பின் அல்லாஹ்வின் கட்டளைப்படி இரண்டாம் சூர் ஊதப்படும். பழையபடி வானமும் பூமியும் ஏற்படுத்தப்படும். மரணமடைந்தவர்கள் தங்களின் கபர்களிலிருந்து வெளியேறி மஹ்சர் மைதானத்தில் ஒன்று சேர்க்கப்படுவார்கள். சூரியன் மிக அருகில் இருக்கும். அதன் காரணமாக மக்களின் மூளைகள் உருக ஆரம்பிக்கும். அவரவர் பாவங்களுக்கு தக்கவாறு வியர்வை அதிகரிக்கும். அந்த மைதானத்தில் மக்கள் பசி பட்டினியுடன் நின்று கொண்டிருப்பார்கள். நல்லடியார்களுக்கு அந்த மைதானத்தின் மண் மைதா மாவு போன்று ஆக்கப்படும். அதை சாப்பிட்டு பசியை போக்கிக் கொள்வார்கள். தாகத்தை போக்க கௌசர் நீர் தடாகத்திற்கு செல்வார்கள். இந்த உலகத்தில் நாம் பிறந்தது முதல் இறக்கும் வரை என்ன செய்து கொண்டு இருந்தோமோ, அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அதற்காக அந்த நாளில் அல்லாஹ் தாலா கூலி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, மறுமை எப்போது வரும் என்று கேட்டார். மறுமை எப்போது வரும் என்பதை மறுமைக்காக விடு, மறுமைக்காக எதை தயார் செய்து வைத்திருக்கிறாய் என கேட்டார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான்கு கேள்விகள் கேட்கப்படாமல் எந்த மனிதனும் தன்னிடத்தை விட்டு நகர முடியாது. வாழ்க்கையை எவ்வாறு கழித்தாய்? கற்ற கல்வியின்படி என்ன அமல் செய்தாய்? செல்வத்தை எவ்வழியில் சம்பாதித்தாய்? அதை எப்படி செலவு செய்தாய்? உடலை எதில் ஈடுபடுத்தினாய்? அதாவது எல்லா காரியங்களையும் மார்க்கத்தின் முறைப்படி செய்தாயா அல்லது மனோ இச்சைப்படி செய்தாயா என்று கேட்கப்படும் என்று கூறினார்கள். எவர் தனது உலக தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று நோக்குடன் செயல்படுவாரோ அவருடைய காரியங்களை அல்லாஹ் தாலா சிதறச் செய்து விடுகிறான். ஒவ்வொரு வேளையிலும் அவருக்கு சிரமத்தை உண்டாக்கி விடுகிறான். வறுமையின் பயத்தை அவருடைய கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து விடுகிறான். எவர் தன் மறுமை வாழ்க்கை சீர் பெற வேண்டும் என்று நியத்துடன் செயல்படுவாரோ அவருடைய வேலைகளை அல்லாஹ் தாலா லேசாக்கி விடுகின்றான். அவருடைய உள்ளத்தில் சீமான் தனத்தை போடுகிறான். உலகம் இழிவடைந்து அவரிடம் வந்து சேருகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் கேட்டதாக ஹல்ரத் ஸைத் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள்.
இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுக்காக வேண்டிய செய்யப்படும் செயலையும் அல்லாஹ் தாலாவை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் செயலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று கூறினார்கள். எனவே நாம் ஒவ்வொரு அமலையும் அது சிறிய அமலாக இருந்தாலும் இறை அச்சத்துடன் அல்லாஹ்விற்காக செய்வோம். இன்னும் மறுமை நாள் வருவதற்கு முன்பு அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்போம் இன்ஷா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தம் வகினா அதாபன்னார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் நட்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நட்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்து காத்தருள்வாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.